இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் முருகன் வேலை தூக்கிட்டு டிங்கு டிங்குன்னு ஓடி வருவேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்பவா போகிறீங்க? நீங்கள் நம்பலைன்னாலும் அதுதான் நெசம். ஏன் கோயிலுக்கு போய் முருகனை பார்த்தாதான் பார்த்த மாதிரியா என்ன? அதெல்லாம் நினச்சாலே போதும். தூணுலேயும் இருப்பான் துரும்புலையும் இருப்பான் பாங்க. இந்த ஃபோனில் இருக்க மாட்டானா? கண்டிப்பாக இருப்பேன். நான் இப்போ அவனை பார்க்க தான் போகிறேன். என்னோட பயந்துராதிய, நான் தான் முடிச்சுட்டு ஒரு பயங்கரமான வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால தான் அவ்வளோ முடி. பட் ஜென்ரலாகவே முடி வளர்க்குறதுன்றது ரொம்ப பிடிக்கணும் இல்லை, இருந்தாலும் அந்த வேண்டுதலுக்காக இன்னும் கொஞ்சம் நிறையா வளர்த்து போய் அவரை பார்க்கறதுக்காக ரொம்ப வெயிட் பண்ணியிருந்தேன். திடீர்னு கிளம்புற மாதிரி ஒரு ஐடியா. காலங்காத்தால் ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு கிளம்புற மாதிரி ஒரு ஐடியா. கிளம்பி நேராக போயாச்சு. போனால் அங்கே திருவிழா கோலமாக இருக்குது. பூரா கூட்டமே இருக்காதுன்னு நினச்சி தான் சார் கிளம்பி போனேன். ஏன்னா வியாழக்கிழமை ஒன்றும் பெருசாக இருக்காது. பார்த்தா கும்பல் கும்பலாக இருக்கிறாங்க. எங்கெங்கேருந்து இல்லாமல் முக்கால்வாசி பேர் கேரளாவிலேருந்து தான் சார் வர்றாங்க பழனிக்கு. அங்கே அனௌன்ஸ்மெண்ட்டு கூட பாதி நேரம் இந்த சேத்திரத்தில் மிஸ் ஆன அப்படின்ற மாதிரி தான் நிறையா வருது. இப்போ முருகனுக்கு முடி கொடுக்குறதுன்றது வந்து நம்ம எல்லாருமே ரொம்ப ரெகுலராக பண்ணுறது. ஆனால் இங்கே சில பேர் கேட்பாங்க, ஏன்டா வாழ்க்கையை கொடுக்குற கொடுத்துருக்காப்புல, அது இல்லாமல் வந்து உன் உசுரையே காப்பாற்றிருக்காப்புல, அவருக்கு போயிட்டு உசுரை காப்பாற்றின கடவுளுக்கு இதைத்தான் கொடுப்பியான்னு கமலஹாசன் ஸ்டைலில் நம்ம பேசலாம். அது ஏன் முடி காணிக்க அப்படின்னா அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. அதாவது மற்றதை வெட்டிக்கிட்டால் உடல் ஊனம், ஆனால் தலைமுடின்றது வந்து உண்மையிலேயே நமக்கெல்லாம் ஒரு அடையாளமாக இருக்குது. அதாவது நமக்கு ரொம்ப பயங்கர கான்ஃபிடண்ட்டாக இருக்க தலைமுடி உண்மை. இல்லாதவங்கள பற்றி பிரச்சனை இல்லை, அது வேறு. ஆனால் இருக்கிறவங்க அந்த தலைமுடியை கொடுக்குறப்போ அது ஒரு விதமான சாக்ரிஃபைஸ் தான், இல்லைன்னா சொல்லவே முடியாது. அதை நம்ம வேண்டிக்கிட்டு, ஐயா கொஞ்ச நாளைக்கு நான் வந்து இப்படி இருக்கிறேன், என்னையை நானே வந்து டி கிரேட், ஆக்சுவலாக அது வந்து டி கிரேட் தான். இது வந்து அழகுக்காக அடிக்கிற மொ மொட்டையெல்லாம் கிடையாது, அவனுக்காக அடிக்கிற மொட்டை. அவ அதுக்காக பண்ணுவாங்க பல பேர். இப்போ எதுக்காக இதை சொல்ல வர்றதுன்னா, போயிட்டு வந்ததில் பயங்கரமான ஒரு இன்ஸ்பிரேஷன், நிறையா விஷயங்கள் நடந்துச்சு. அதில் சில குளறுபடிகளும் கோயிலுக்குள்ளே நடந்தது. அதையும் சேர்த்து சொல்லலாம் தான் பார்த்தது. அதெல்லாம் வந்து தெள்ள தெளிவாக ஃப்ரெஷ்ஷாக சொல்லலை. இப்போது இந்த முருகனை நீங்கள் நல்லா வேண்டிக்க, பழனிமலை முருகனை, கீழே உள்ள முருகனை ஆவிங்குடி ஆவினங்குடி முருகனை நினச்சாலும் சரி, மேலே மலையில் உட்காந்து ஆண்டியாக இருக்கிற முருகனை நினச்சாலும் சரி, எந்த முருகன் நினச்சாலும் சரி. இதில் இந்த முருகனை ஆண்டிய ஆண்டி குளத்தில் பார்த்துட்டு வந்தால் ஆவாதும்பாங்க. நிறையா பேர் சொல்லுவாங்க, பழனிக்கு போனீங்கன்னா ஆண்டி குளத்தில் பார்க்கக்கூடாது, ராசா குளத்தில் தான் பார்க்கணும் அப்படின்ட்டு. முருகனில் என்னடா ஆண்டி ராசா வேடை? முருகன்னாலே முழுசாக நமக்கு நல்லது பண்ணுறவன் தானே. இதில் இந்த கெட்டப்பில் தான் நம்ம பார்க்கணும், அந்த கெட்டப்பில் தான் பார்க்கணும் அப்படிலாம் வந்து எதுவும் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் எந்த கெட்டப்பில் பார்த்தாலும் முருகன் உங்களை பார்த்து வாழ்த்திட்டானா போதும். அவன் ஆண்டியாக இருந்தாலும் உங்களை ராசாவாக்கிட்டு தான் மறு வேலை பார்ப்பான். அதுக்காக பாரத்தை கொண்டு போய் அவன் மேலே இறக்கி வச்சுட்டு நம்ம ஹாயாக இருக்கலாம்னு மட்டும் நினைக்காதீங்க. சொல்லிட்டு வந்தீங்கன்னா கூடவே இருந்து என்னென்ன வேலை செய்யணுமோ எல்லா வேலையும் அழகாக அவன் செஞ்சு கொடுப்பான். சொல்ல வேண்டியது நம்ம கடமை, செய்ய வேண்டியது.